ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி குக்கர்லேயே சிக்கன் பிரியாணி தம் போட்டு எப்படி கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக செய்யலாம், குக்கரில் தம் போட முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் இந்த டிஷ்ஷில் வந்து நான் சொல்லியிருக்கேன். குக்கரில் சூப்பராக தம் போட்டு நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எவ்வளோ ஈஸியாக என்ன மாதிரி மெத்தடில் அதை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வழக்கமாக செய்கிற சிக்கன் பிரியாணி தான், ஆனாலும் இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மெத்தடில் இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இந்த சிக்கன் பிரியாணி செஞ்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மியாக நம்ம செஞ்சு கம்மி குவான்டிட்டியில் நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கம்மியாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அடுத்தடுத்து இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் இதேமாரி நீங்கள் செய்யலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற ரைஸ் வந்து ஜீரக சம்பா ரைஸ் 1.5 டம்ளர் எடுத்து தண்ணியில் போட்டிருக்கிறேன். 1.5 டம்ளர் ரைஸுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இது கரம் மசாலா எல்லா ஸ்பைசஸும் போட்டு வறுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை கப்பு இஞ்சி எடுக்கிறீங்கன்னா 1/4 கப்பு பூண்டு, அந்த மெஷர்மெண்ட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. 1.5 டம்ளர் அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எப்பொழுதுமே அரிசியை விட சிக்கன் அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் குக்கரை வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெயும் 2 டீஸ்பூன் நெய்யுமா கலந்து ஊற்றிக்கிங்க. இதில் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தான் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ளேவருக்காக ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் கம்மியாக சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாய் தான் நிறைய காரத்துக்கு சேர்க்க போகிறோம். மிளகா வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5-6 மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. தக்காளி 3 தக்காளி அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை இதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டு நல்லா மசிய வதக்கிடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை நீங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் அதிகமாக செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கரம் மசாலாவிலையும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா மிங்கிள் ஆகிற மாரி வதக்கி விட்டுடுங்க. இப்போது பிளெயின் சில்லி பவுட்ரு, உங்களுக்கு காரம் சில்லி பவுடரில் தான் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் நிறையா சேர்த்துருக்கிறதுனால சில்லி பவுட்ரு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க.
தயிர் வந்து உங்களுக்கு சிக்கனை ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியும் கொடுக்கும். அதுக்காக தயிர் பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிக்கன் வந்து சாஃப்டாக வெந்திருக்கும். இது ரெண்டுக்குமே இந்த தயிர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. சிக்கனும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வதக்கிறதுலே பாதி குக் ஆகிடும் சிக்கன். இதை நல்லா வதக்கி விட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்குங்க. சரி பார்த்துட்டு நம்ம போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா மேஷ் ஆகி சிக்கனும் நல்லா குக் ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து 1.5 கப்பு நான் வந்து 1.5 டம்ளர் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த 1.5 டம்ளர் ரைஸுக்கு நான் வந்து 3 டம்ளர் தண்ணி இது தாங்கும் தம்மில் வைக்கிறதுனால. அதனால் 1.5 டம்ளர் ரைஸுக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து உப்பு சரி பார்த்துக்குங்க. உப்பு சரி பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி விதை இல்லாமல் இந்த மாதிரி அரை மூடி எலுமிச்சம்பழத்தை இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம போடுற அரிசி உடையாமல் முழுசு முழுசாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் இதுவும் ஒரு சின்ன டிப்ஸு தான். இந்த கொதிக்கும் போது நீங்கள் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா எந்த காரணம் கொண்டும் இந்த ரைஸ் வந்து குழையவும் குழையாது, உங்களுக்கு ரைஸ் உடையவும் செய்யாது, அப்படியே குச்சி குச்சாக இருக்கும். அதுக்காக தான் தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை புழியணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு நீங்கள் வெயிட்டு போடக்கூடாது. வெயிட்டை வந்து என்ன பண்ணணுன்னா அப்படியே மேலே வந்து அந்த தண்ணிலாம் வெளியில் தெரிக்காத அளவுக்கு அப்படியே மேலே விட்டுடுங்க, வச்சிடுங்க. ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அப்படியே வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வந்தவுடனே சிம்மில் வச்சு விட்டுடுங்க. சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் உங்களுக்கு முக்கால் குக்கு ஆகிடும். ரைஸு மசாலா எல்லாம் மிங்கிள் ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை நல்லா ஒரு டைம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமும் ஃப்ளேவர்ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் இந்த டைமில் திறந்துட்டு நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம இதை தம்மில் தான் போட போகிறோம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா அமுக்கி விட்டுடுங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கிற மாதிரி அமுக்கி விட்டுட்டு இப்போது நீங்கள் அந்த குக்கரை வந்து மூடி போட்டு நம்ம வந்து மூடிடலாம். இப்போ உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தனித்தனியாக மேலே இருக்காது, ஃப்ளேவரும் உங்களுக்கு வெளியில் போகாது, டேஸ்ட்டும் இன்னும் உங்களுக்கு அந்த அரிசியோட எல்லா மசாலாவும் சேர்ந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது குக்கர் மூடியை போட்டு மூடி இப்போது வெயிட்டை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு 5லேருந்து 7 நிமிஷம் சிம்மில் வச்சு, ரொம்ப சிம் எண்டு வரைக்கும் சிம் பண்ணி விட்டுடுங்க ஸ்டவ்வை. 5லேருந்து 7 நிமிஷம் தம்மில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரைஸு, இந்த சிக்கனு, மசாலா எல்லாம் மிங்கிள் ஆகிட்டு ரைஸ் உதிரி உதிரியாக டேஸ்டெல்லாம் நல்லா அதில் அப்சர்வ் ஆகி வேறு லெவலில் உங்களுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம குக்கர்லேயே நீங்கள் விசில் வச்சா மட்டும் நம்ம வழக்கமாக வைக்கிற சாதம் மாரி ஆகிடும். நம்ம இந்த மாரி மெத்தடுலேயே குக்கர்லேயே அந்த விசில் வச்சு அந்த வாசனையெல்லாம் வெளியில் போகாமல் அந்த டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கணும்னா குக்கர்லேயே நீங்கள் இந்த மெத்தடில் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஒரு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 10 நிமிஷம் நேரம் தான். நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனீங்கன்னா 10 நிமிஷத்தில் உங்களுக்கு பிரியாணி சுட சுட நல்ல டேஸ்ட்டான பிரியாணி. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு புரியாது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ்ஷை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.